ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனல் நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். உங்கள் வீட்டு ஜோதிடர் சரவணாமிர்தம். இன்றைக்கு இன்னும் ஒரு செய்தியாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் என்றால் என்ன? ஆக எல்லா நேயர்களும் எல்லா மெய்யன்பர்களும் என்ன செய்வார்கள்? தன்னுடைய ராசிக்கு சந்திராஷ்டமம் வருமா வருமா என்று தினசரி கலண்டரை எண்ணி எண்ணி பிரித்து பார்ப்பார்கள். ஆக சந்திராஷ்டமம் என்றால் என்ன? ஜனன ராசியில் எந்த ஒரு ஜாதகர் நிலையில் அங்கிருந்து 8ஆம் இடத்தை எண்ணி வரும்போது கோல்சாரத்தில் அங்கு சந்திரன் இருக்கின்ற நிலை கூட்டி வரும்போது 8ஆம் இடமாக வரும். அப்படி வந்தால் என்ன? அதான் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் அப்படின்னா என்ன? அப்போ அந்த ஜாதகர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தள்ளிப்போகும், தாமதமாகும், சங்கடத்தை கொடுக்கும், மன சஞ்சலத்தை கொடுக்கும். அந்த நிலைகளை கடந்து அந்த ஒரு 2 நாள் விட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம், முக்கியமான முயற்சிகள் அப்புறம் பார்க்கலாம் அப்படி அந்த ஜாதகரை தன்னைத்தானே தேற்றிக் கொள்வார்கள். ஆக இந்த சந்திராஷ்டமம் நிலையில் எல்லா மெய்யன்பர்களும் ராசி பலன் பார்க்கும்போது இந்தந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அங்கே ஜோதிட குருமார்கள் தெரியப்படுத்துவார்கள். அது சமயம் நம்ம உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த நேயர்கள் கொஞ்சம் எடுக்கக்கூடிய முயற்சிகளை, புது முயற்சிகளை தள்ளி வைப்பார்கள். அந்த சந்திராஷ்டமம் முடிந்த பிறகு செய்யலாம் என்று இருப்பார்கள். இதுவே சந்திராஷ்டமம். அந்த சந்திராஷ்டமத்தை குறித்து அதனை கடந்து எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றி மேல் வெற்றி வரும் என்பதை ஸ்ரீ சக்கரம் பக்தி நேயர்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் வீட்டு ஜோதிடர் சரவணாமிர்தம்.